குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். போன பதிவு வந்து எட்டாம் அதிபதி தருவது அதிர்ஷ்டமா அவமானமா அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் பேசியிருந்தேன். அது ஊர் அறிஞ்ச ஜாதகம், உலகம் அறிஞ்ச ஜாதகம், நம்ம சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஜாதகம். இதை பற்றி விளக்கம் கொடுக்கறதுக்கு தேவையே கிடையாது. ஏன்னா மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான்கள்லாம் பல வழிகளில் வந்து விளக்கம் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நம்ம டிஎஸ் மெத்தட் படி சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்க்கலாம். நம்ம மெத்தட் படி எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது அதில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எட்டாம் அதிபதியாக இருந்து அவரே அஞ்சுக்கு அதிபதியாக இருந்து அவர் அவமானத்தை கொடுக்குறதா இருந்தால் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் போட்டு விளக்கம் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அதனை பற்றி தான் இன்றைக்கி பேசலாம்ங்கிற மாதிரி வந்தாச்சு. ரஜினிகாந்த் ஜாதகத்தில் சிம்ம லக்கணமாக வந்தது, குரு திசை நடந்தது, ராகு திசையில் சிரமப்பட்டார், குரு திசையில் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாருன்னு சொல்லியிருந்தோம். குரு வந்து கும்பத்தில் உட்காந்துருந்தார். குருவுக்கு வீடு கொடுத்த சனி கன்னியில் இருந்தார். சாரம் கொடுத்தது ராகு மீனத்தில் இருந்தார். ரெண்டு பேரும் பாவகரங்களாக இருந்தாலும் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டாங்க. கேந்திர சம்பந்தத்தில் வந்தாங்க. ரெண்டாவது குரு வந்து ராகுடைய சாரை வாங்கி ராகு குருவுடைய சாரை வாங்கி சார பரிவர்த்தனையிலையும் வந்ததுனால கும்ப லக்கணத்துக்கு குரு ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி அப்படிங்கனால தனம், தனகாரகன், தனஸ்தானாதிபதி அப்படிங்கிற முறையில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தது. ப்ளஸ் பரிவர்த்தனைங்கிறது ஒரு வகையால் ஏமாற்றத்தை கொடுக்கும். குரு புத்திரக்காரகனால உயிர்காரத்துவ ரீதியாக கை வைக்கணுங்கிறதுக்காக ஆண் வாரிசு இல்லாமல் அவரை ஆக்குனது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தேன். ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் போய் அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இதே மாதிரி இதே அஞ்சுக்கும் எட்டுக்கு அதிபதியான குரு திசை தான் நடந்திருக்கு. இவருக்கு என்னென்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தாச்சு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் பிறந்தார். ரஜினிகாந்த் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, எல்லா பேருக்குமே தெரியும். இவருக்கு குரு வந்து எங்கே உட்காந்துருக்கிறாரு அப்படின்னா கன்னியில் உட்காந்துருக்கிறாரு. சரியா? சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. குரு கூட சந்திரன் இருக்கிறாரு, கேது இருக்கிறாரு. குரு வக்ரமாகவும் இருக்கிறாரு. குரு வக்ரமாகி கேது கூட சேரலாமா? சேரலாம். கேள யோகம், கோடீஸ்வர யோகமாக வேலை செய்யணும். ரைட்டு. சந்திரன் கூட இருந்தால் குரு சந்திர யோகம், கஜகேஸ்வரி யோகம் இதெல்லாம் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இவருக்கு குரு தசை நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே ராகு திசையில் திருமணமாயிருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. ரைட்டு. குரு திசை வந்தவனே என்ன நடக்குது அப்படின்னா இந்த இடத்துல லக்னமாக வைக்கும்போது கன்னியா லக்னமாக செயல்படும். கன்னியா லக்னத்துக்கு குரு தசை வரலாமான்னா வரக்கூடாது, எல்லா பேருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா கன்னியா லக்னத்துக்கு நாலுக்கு ஏழுக்கு அதிபதி குரு பாதக அதிபதி ரோலாத்தான் பண்ணுவார். ஏன்னா அவருடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு விழுகுது, மீனத்துக்கு விழுகுது, ஏழாம் இடத்துக்கு உண்டான பாதக ஸ்தானத்துக்கு உண்டான வேலையத்தையும் செய்வார் அப்படிங்கிறத முதல்ல எளிமையாக புரிஞ்சுக்கலாம். குரு வந்து குருவுக்கு வீடு கொடுத்த புதனத்தை நம்ம லக்னாதிபதி எடுப்போம். புதன் எப்படி உட்காந்துருக்கிறாரு? ரிஷபத்தில் உட்காந்துருக்கிறாரு, தனிச்ச புதனா இருக்கிறாரு. உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்துருக்கிறாரு, உச்சம் பெற்ற சூரியனுடைய சாரத்தியா வாங்கியிருக்கிறாரு. லக்னாதிபதி புதன் நல்லா தானே இருக்கிறாரு அப்படின்னா நாலு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. எப்படின்னு பார்க்கலாமா?
குருக்கு சாரி புதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சம் பெற்றதுல தப்பு கிடையாது. சாரம் கொடுத்தது சூரியன் உச்சம் பெற்றதுல தப்பு கிடையாது. ரெண்டு பேரும் ரெண்டு பன்னெண்டா போனது தப்பு. ரஜினிகாந்த் ஜாதகத்துல குருவுக்கு வீடு கொடுத்த சனியும் சாரம் கொடுத்த ராகுவும் கேந்திரத்துல இருந்தாங்க தங்களுக்குள்ள. சரியா, ஏழாவது கேந்திரத்துல இருந்தாங்க, பார்த்துக்கிட்டாங்க, சம்மந்தப்பட்டாங்க. அதனால ஓரளவுக்கு கஷ்டப்பட்டாலும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இங்க வீடு கொடுத்தவங்க ரெண்டு பன்னெண்டு எப்படின்னா, சுக்கரன்ல இருந்து சூரியன் ரெண்டாம் இடம், சூரியன்ல இருந்து சுக்கிரன் பன்னெண்டாம் இடம். இந்த ரெண்டு பன்னெண்டு சிறப்பு இல்லை அப்படின்னு பல இடத்துல சொல்றோம். ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலுமே இரண்டு பன்னெண்டுங்கிறது சிறப்பு இல்லை. அப்போ புதன் அந்த இடத்துல அடி வாங்குறாரு. பிளஸ் புதனை செவ்வாய் பார்க்கிறார் எட்டாம் பார்வையால. விருச்சிகத்துல இருந்து பார்க்கிறார் இல்லையா? சரி, ஏழாம் பார்வையால பார்க்கிறாரு. அந்த செவ்வாய் வந்து எட்டுக்கு அதிபதி. எதுக்கு? கன்னியாலக்கணத்துக்கு எட்டுக்கு அதிபதியான செவ்வாய் தன்னுடைய ஏழாம் பார்வையால புதனை பார்க்கிறார். குருவும் பார்க்கிறார். குரு ஏழுக்கு அதிபதி, பாதகாதிபதி, புதனை பார்க்கிறார். தப்பாச்சா? இப்படி எடுத்துக்கிட்டே போகலாம். சரி, புதன் அடி வாங்கிட்டாரு, லக்னாதிபதி அடி வாங்கிட்டாரு. இப்போ குரு திசை பாதகாதிபதி திசை பாதக ஸ்தானத்தையும் பார்க்குது. என்னென்ன பண்ண போகுது அப்படின்னா, குருவுடைய காரகத்துவம் ஆதிபத்தியத்துல தான் கை வைக்கும். குரு நாலாம் இடத்த அதிபதியாக வருவார் கன்னியா லக்னத்துக்கு. வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து, பொத்து, பொருளாதாரம் அத்தனையிலையும் கை வைக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏழாம் இடம் partnership, life partner, working partner, குரு தனகாரகன், பொருளாதாரம், குரு புத்திரகாரகன், குழந்தை, இதெல்லாம் கை வைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு திசையில நடந்திருக்கு. குரு திசை முடியும் போது எல்லாத்தையும் ஜீரோ ஆக்கி புடனையில சேர்த்து அடிச்சு பத்தி விட்டுருச்சு. அதுதான் உண்மை. இப்போ இருக்கிறது சனி திசை, புதன் புத்தியில இருக்கிறாரு. சனி திசையில பழையபடி ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ மறுபடியும் போயிட்டு இருக்கிறாரு. விவரத்தை பார்க்கலாம். குரு திசையில மனைவியோட சண்டை, விவாகரத்து பிரச்சனையாகுது. ரெண்டு குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் பண்ண பண்ணக்கூடியதை செட்டில்மெண்ட்ல பண்ணி முடிச்சிட்டாரு, வெளியில வந்துட்டாரு. இரண்டாவது திருமணமும் பண்றாரு. அங்கேயும் வாழ முடியல, நாலஞ்சு வருஷம் வாழ்ந்துருக்கிறாரு. அங்கேயும் பிரச்சனை வருது, எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுருச்சு. இது ஏன் அப்படின்னு பார்க்கணும்ல. குரு இருக்கிற வீட்டுக்கு குரு வந்து நாலா நாலாம் இடத்த அதிபதி, ஏழாம் இடத்த அதிபதி, சூரியன் சாரா வாங்கியிருக்கிறாரு. சூரியன் பன்னெண்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துல. பன்னெண்டாம் இடம் தாம்பத்தியம் விரயம் தானே, எட்டாம் இடம் அவமானம் தானே. இந்த இடத்துல சாரநாதனை போல செயல்பட்டாகணும் அப்படிங்கிறதுக்காக எட்டாம் இடம் அவமானத்தை கொடுக்குறாரு. உச்சம் பெற்ற சூரியனாக இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்த அதிபதியா இருந்து எட்டாம் இடத்துல உட்கார்ந்தா நல்லதுன்னா சூரிய திசை வந்தாதான் நல்லது. இப்ப குரு திசையில நடக்குது. அப்ப பன்னெண்டாம் இடத்தை அதிபதி சாராவத்தை குரு வாங்கினதுனால பன்னெண்டாம் இடமும் அடிப்படணும், எட்டாம் இடமும் அடிப்படணும். எட்டாம் இடம் மாங்கல்யம் போச்சு, அவமானம் வந்துச்சு. பன்னெண்டாம் இடம் தாம்பத்தியம் போச்சு. குரு நாலுக்கு அதிபதி சுகம் போச்சு. நாலாம் இடத்துல வீடு, மனை, வண்டி, வாகனம் அத்தனையும் போச்சு. குரு ஏழுக்கு அதிபதி பார்ட்னர்ஷிப் தொழில் போச்சு. சரியா, லைஃப் பார்ட்னர் போனாங்க. ஒன்றுக்கு ரெண்டு மனைவி வந்தும் பிரயோஜனம்லாம் போச்சு. சூரியன் கூட சனி இருக்கிற தொழில் காரகனே போச்சு. சனி அஞ்சுக்கு அதிபதி கௌரவம் போச்சு. எல்லாமே ஜீரோ ஆக்கி விட்டது. இப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரி, குருக்கு வீடு கொடுத்த புதனுடைய நிலைமை, புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், பாக்கியம் போச்சு.
ஒன்பதாம் இடம் பாக்கியம் தானே, ஒன்பதாம் இடம் புகழ் தானே, ஒன்று அஞ்சு ஒன்பதுல கௌரவம் புகழ் தானே இருக்குது. இப்போ ஒன்று அஞ்சு ஒன்பது உள்ள பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து எல்லாம் போச்சு அப்படின்னு மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா புதனை வந்து குரு பார்க்கவும் செய்கிறார். ஒன்பதாம் இடம்னா பாக்கியம்னா என்ன? குடும்பம், குழந்தை குட்டியோட வாழ்க்கிறது வாழ்றது வாழ்க்கையில்னா வேற என்ன வேணும்? அதான் பாக்கியம். போச்சு, எல்லாம் போச்சு இப்படிங்கிற மாதிரி இதை எடுத்துக்கலாம். இந்த வீடியோவை அப்படியே பிரித்து சொல்லணும்னா அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். போட்டால் யார் பார்க்க போகிறா? ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு மேலே பார்க்க மாட்டாங்க. பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போயிடுவாங்க. நான் சுருக்கமாக விளக்கம் எவ்வளோ தூரம் சுருக்கி கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டேன். ரஜினிகாந்த் ஜாதகத்தில் சக்ஸஸ் ஆனதுக்கு காரணம் வீடு கொடுத்தவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட்டிங்கில் இருந்தது, ப்ளஸ் கும்பலக்கணமாக செயல்பட்டது. குரு ரெண்டுக்கும் பதினொன்றுக்கு அதிபதியாக இருந்ததுனால தனத்தையும் லாபத்தையும் கொடுத்தாரு. குரு புத்திர காரகன்னால சார பரிவர்த்தனால ஆண் வாரிசை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம். இந்த இடத்துல குரு நாலுக்கு ஏழுக்கு அதிபதியாக இருந்து பாதகாதிபதி ரோலை பண்ணணும். பாதகஸ்தானத்தையே பார்க்குறாரு. வீடு கொடுத்த புதனையும் பார்க்குறாரு. சாரம் கொடுத்த ஒரு சூரியன் உச்சம் பற்ற நிலைமையில இருந்தாலும் கூட அந்த குருவை சுக்கிரனும் ராகுவும் பார்க்கறதுனால அந்த உணர்ச்சி அதிகமாக தூண்டுது. அதனால ஒன்றுக்கு இரண்டு திருமணத்தையும் பண்ணியிருக்கிறாரு. பண்ணியும் ஃபெயிலியர் ஆகி போனதுக்கு காரணம் குரு பாதகாதிபதி ரோலை பண்ணார். இப்படிக்கு கேது கூட தான் இருக்கிறார். கேல யோகமாக வேலை செஞ்சு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்துருக்கலாம். சந்திரன் கூட இருக்காரு. குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டா சந்திரன் இந்த லக்னத்துக்கு பிறப்பு லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்தை அதிபதி, கன்னியா லக்னமாக செயல்படும் போது பதினோராம் இடத்தை அதிபதி. அதனால இரண்டாம் திருமணத்தையும் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சரியா? அவருக்கு வீடு கொடுத்த புதனே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ ஒரு சில பேர் பதினோராம் இடத்தை ரெண்டாவது திருமணம் எடுப்பாங்க, ஒன்பதாம் இடத்தை திரும்ப ரெண்டாவது திருமணம் எடுப்பாங்க. இந்த இடத்துல ரெண்டுமே அப்ளை ஆகுது. வீடு கொடுத்த ஒரு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வந்து பதினோராம் இடத்தை அதிபதி ஆகி குரு கூடயே இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் எதை எல்லாமே ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். சரியா? இப்போ இங்கே பிறப்பு லக்கணத்துக்கு சூரியன் உச்சம் பற்ற நிலைமையில ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் கூட இங்கே பாதகமாக தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னா சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமும் கூட, பாக்கியாதிபதியாக இருந்தாலும் பாதகம் பாதகஸ்தானமும் கூட அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ எப்போ பாதகம் நடக்கும்னா அதுக்குரிய தசை நடக்கும்போது தான் நடக்கும். சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சுக்கு அதிபதி தசை குரு திசை நடக்கும் போதே அது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்து திசையை நடத்தும் போதே குடும்பத்தில் போச்சு, சோழியை முடிச்சிருச்சு. அஞ்சாம் இடம் கௌரவம் தானே போச்சு, ரெண்டாம் இடத்துல உட்காந்து கௌரவம் போச்சு. எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்க கொடுக்கணும்ல, அப்போ எட்டாம் இடமும் போச்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால தான் குரு இருக்கிற வீட்டு லக்கணமாக வச்சு செயல்பட்டு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப துல்லியமாக கொடுக்கும். கன்னியா லக்கணமாக செயல்பட்டுருக்கு. குரு நாலுக்கு ஏழுக்கு அதிபதி, நாலாம் இடம் வீடு மனை வண்டி வாகனம் சொத்து பத்து ப்ராப்பர்ட்டி எல்லாம் போச்சு. குரு புத்திரகாரகன், குழந்தையும் போச்சு. முதல் மனைவி வீட்டையே விட்டுட்டு வந்துட்டாரு. ஏழாம் இடம் partnership, life partner, working partner எல்லாம் போச்சு. தனகாரகன், பொருளாதாரம் போச்சு. சாரம் கொடுத்தது சூரியன். சரியா? கன்னியா கன்னியா லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்தை அதிபதி, தாம்பத்தியம் போச்சு. கூட சனி, தொழில் போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்துக்கலாம். வீடு கொடுத்த புதன் ஒன்பதாம் இடம், அதுவும் போச்சு. எல்லாமே எடுத்துக்கலாம். ரொம்ப தெளிவாக எளிமையாக ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இது பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்கள் கையில் இருக்குது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு லைக் மட்டும்தான் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.